csk வா ஆர்சிபியா? கடைசி மேட்சில் வெற்றி பெற்று பிளே ஆஃபுக்குள் போக போகும் அணி இதில் எந்த அணி? பிரபல ஜோதிடர் சொன்ன அதிர்ச்சி தகவல். அதாவது இந்த வருட ஐபிஎல் சீசன் தொடங்கி கிட்டத்தட்ட லீக் சுற்றுகள் முடிவடையும் நிலையில் உள்ளது. அனைத்து அணிகளுக்கும் கிட்டத்தட்ட இன்னும் ஓரிரண்டு போட்டிகள் தான் மீதமுள்ளது. அதுவும் நம்ம csk வுக்கு இன்னும் ஒரே ஒரு போட்டி தான் மீதம் இருக்கிறது. அதுவும் கூட ஆர்சிபி அணியோடு தான். ஆக இந்த போட்டியில் வெற்றி பெற்றுவிட்டால் நேரடியாக பிளே ஆஃபுக்குள் போய்விடலாம் csk. ஒருவேளை இந்த போட்டியில் csk அணி தோற்றுவிட்டால் அப்போதும் கூட csk அணிக்கு பிளே ஆஃப் வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் லக்னோ மற்றும் எஸ்ஆர்ஹெச் அணிகளின் வெற்றி தோல்விகளை பொறுத்துதான் csk வின் பிளே ஆஃப் வாய்ப்புக்கு உயிர் கிடைக்கும். அதே சமயம் csk அணியுடனான போட்டியில் ஆர்சிபி அணி வெற்றி பெற்றுவிட்டால் ஆர்சிபி அணியின் பிளே ஆஃப் சான்ஸ் என்பது அதிகரித்துவிடும். ஆனால் அப்போதும் கூட லக்னோ மற்றும் எஸ்ஆர்ஹெச் அணிகளின் வெற்றி தோல்விகள் தான் ஆர்சிபி அணியுடைய பிளே ஆஃப் வாய்ப்பையும் தீர்மானிக்கக்கூடும். ஆக எப்படி பார்த்தாலும் csk வுக்கு எஞ்சியிருக்கும் இந்த கடைசி போட்டியில் csk அணி ஜெயிச்சா csk பிளே ஆஃப் போயிடும். ஒருவேளை இந்த போட்டியில் ஆர்சிபி அணி ஜெயிச்சாங்கன்னா ஆர்சிபி அணியோட பிளே ஆஃப் சான்ஸு அதிகமாயிரும். இதனால் இந்த போட்டி என்பது இந்த இரு அணிகளுக்கும் வாழ்வா சாவா என்பதை போலத்தான். அதே சமயம் இந்த போட்டியில் csk அணியில் மொயின் அலியும் ஆர்சிபி அணியில் will Jacks மற்றும் டோப்லே போன்ற வீரர்களும் விளையாடுவது சந்தேகம்தான். ஏனென்றால் இங்கிலாந்து அணிக்காக விளையாட சொந்த நாடு திரும்ப உள்ளனர் இத்தகைய இங்கிலாந்து பிளேயர்கள். இதனால் சில நட்சத்திர வீரர்கள் இல்லாமல் தான் இந்த போட்டியை எதிர்கொள்ள இருக்கிறது இந்த இரு அணிகளும். ஆகவே இந்த போட்டியில் இந்த இரண்டு அணிகளில் வெற்றி வாய்ப்பு யாருக்கு என்பதை ஜோதிட கணிப்பின்படி பார்த்தால் கும்பராசியுடைய csk கேப்டன் ருத்ராஜின் ஜாதக கட்டப்படி இவருக்கு அதிர்ஷ்டமான நிறங்களில் நீல நிறம் உள்ளது. ஆர்சிபி அணியின் ஜெர்சியிலோ பாதி அளவு நீல நிறம்தான் இருக்கிறது. இதனால் ஆர்சிபி அணியால் csk வுக்கு நல்லது நடக்கவே அதிக வாய்ப்புகள் உள்ளது. ஆனால் கடகராசியுடைய ஆர்சிபி கேப்டனான டூப்ளசியின் ஜாதக கட்டப்படி இவருக்கு அதிர்ஷ்டமான நிறங்கள் வரிசையில் மஞ்சள் நிறம் கிடையாது. ஆகவே மஞ்சள் நிற ஜெர்சியுடைய csk அணியால் ஆர்சிபி அணிக்கு கெட்டதுதான் நடக்குமே தவிர நல்லது நடக்காது. அதே போல இந்த போட்டி நடைபெறும் சனிக்கிழமை என்பது csk கேப்டனான ருத்ராஜுக்கு அதிர்ஷ்டமான கிழமையாகும். ஆர்சிபி கேப்டன் டூப்ளசிக்கு அதிர்ஷ்டம் இல்லாத கிழமையாகும். மேலும் இந்த போட்டி நடைபெறும் பதினெட்டாம் தேதி என்பது ஆர்சிபி கேப்டன் டூப்ளசிக்குத்தான் அதிர்ஷ்டமான தேதியாகும். நம்ம ருத்ராஜுக்கோ அதிர்ஷ்டம் இல்லாத தேதியாகும். ஆக இந்த ஒரு விஷயத்தில் மட்டுமே ஆர்சிபி அணி லேசாக எட்ஜ் எடுக்கிறது. ஆனால் மற்ற இரண்டு விஷயங்களில் csk தான் அதிகமாக எட்ஜ் எடுக்கிறது. ஆகையால் இந்த போட்டியில் csk அணி வெற்றி பெறவே அதிக வாய்ப்புகள் இருப்பதாக ஜோதிட கணிப்புகள் உணர்த்துகிறது. சரி, நீங்க சொல்லுங்க, ஜோதிடத்தை தாண்டி இந்த இரு அணி வீரர்களின் திறமைகள் மற்றும் இந்த இரு அணிகளின் இப்போதைய ஃபார்ம்களை வைத்து பார்க்கும்போது இந்த போட்டியில் எந்த அணிக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகம் என்பதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.